வணக்கம் மக்களே. இந்திய துணைக்கண்டத்தின் அரசியல் சாசனத்தை அமைத்து காட்டியவர் அண்ணல் அம்பேத்கர். இந்தியாவில் இந்த பேரை கேட்டாலே நம்ம சமூகத்தில் ஏற்றத்தாழ்வை ஏற்படுத்துறவங்களாம் நடுங்கி போயிடுவாங்க. வகுப்பு வாரி பிரதிநிதித்தையும் சாதி ஒடுக்குமுறையும் நிலைநிறுத்த போராடிய மாபெரும் தலைவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அவரையும் எங்கள் வழிகாட்டி என்று சொல்வதில் மிகப்பெரிய பெருமை அடைகிறோம் அப்படின்னு சொல்லி மாநாட்டில் தளபதி விஜய் அவர்கள் அண்ணல் அம்பேத்கரை பற்றி பேசியிருந்தார். எங்கள் கட்சியின் கொள்கை தலைவராக இவரையும் வந்து நாங்கள் எடுத்துக்கிறத வந்து ரொம்ப பெருமைப்படுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ அந்த சொல்லி முடித்த உடனே வந்து ஒரு விஷயத்தில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போகிறதா வந்து தகவல் வந்துட்டு இருந்துச்சு. என்ன பார்த்தீங்க அப்படின்னா, அம்பேத்கர் பற்றிய நூலை வந்து வெளியிடுறதுக்காக தளபதி விஜயும் பங்கேற்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த தகவல் வந்து உண்மையாக இருக்குது. அந்த மேடை என்ன மேடை அப்படின்னா, அம்பேத்கர் பற்றின ஒரு புத்தகம் வந்து வெளியிட போகிறாங்க. அந்த புத்தகமோட தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படி அப்படிங்கிற புத்தக வெளியீட்டில் தான் வந்து தலைவர் விஜய் அவர்கள் வந்து பங்கேற்க போகிறாரு. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து தளபதியோட தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை என்ன, அவங்களோட ஐடியாலஜி என்ன அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேள்வி கேட்டதை வந்து ஒரு மாநாடு மூலமாகவே தெரியப்படுத்தினார் தளபதி விஜய். ஸோ அவங்க கொள்கை தலைவர்கள் யார் யார் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது ஐந்து பேர் கொண்ட கொள்கை தலைவராக இருந்ததில் அதுலேயும் ஒருத்தர் வந்து அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அதை சொல்லும்போது மிக பெருமை அடைகிறேன் அப்படிங்கிற மாதிரி மாநாட்டில் ஓப்பனாகவே பேசியிருந்தார். ஸோ அதுக்கேற்ப தான் இப்போ வந்து இந்த புத்தக வெளியீட்டில் வந்து தளபதி விஜய் அவர்களை வந்து அழைச்சிருக்காங்க. இந்த புத்தக வெளியீட்டில் வந்து தளபதி விஜய் அவர்களை வந்து நூலை வந்து வெளியிடுறாரு. வெளியிட்டதுக்கப்புறம் சிறப்புரை ஆட்டுகிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு நோட்டீஸ் வந்து போட்டிருக்காங்க. அந்த நோட்டீஸ் வந்து இப்போ பயங்கர ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு, வைரல் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதில் போட்டிருக்கிறதுபடி பார்த்தீங்க அப்படின்னா தளபதி வந்து பேச போகிறாரு. ஸோ கண்டிப்பாக வந்து மேடையில் மாநாட்டில் வந்து வேறு லெவலில் பேசியிருந்தார். ஸோ அதை விட இன்னும் அதிகமாகவே வந்து அண்ணல் அம்பேத்கரை பற்றி பேச போகிறாருங்கும் போது நல்லாவே இருக்குது. ஸோ இந்த புத்தகத்துக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ரீச் கிடைக்க போது எல்லாருக்குமான அண்ணல் அம்பேத்கர் அப்படிங்கிறது வந்து உண்மையான ஒரு வார்த்தை. இந்த புத்தக வெளியீடு விழா வந்து டிசம்பர் ஆறாம் தேதி வந்து நடக்க போகுது. அண்ணல் அலம் அம்பேத்கரோட நினைவு நாள் அன்னைக்கு வந்து இந்த விழா வந்து நடக்க போகுது. ஸோ இதில் தான் வந்து தளபதி வந்து உரையாற்ற போகிறாரு. ஸோ அவரோட ஸ்பீச்சை கேட்கறதுக்கு எல்லாருமே வெயிட்டிங்னே சொல்லலாம். ஸோ நம்மளோட கொள்கை தலைவர்களாக இருக்கிற ஒரு ஒருத்தரை பற்றி நாம் பேச போகிறோம் அப்படின்னா பயங்கரமாக இருக்கும். அதை கேட்கறதுக்கே கண்டிப்பாக வந்து தளபதி விஜய் வந்து ஒரு ப்ரெஷியஸான ஒரு டாக்கை கொடுப்பாரு. ஸோ அம்பேத்கரை பற்றி எல்லாருமே தெரிஞ்சுக்கிறதுக்கான முக்கியமான ஒரு விழாவில் வந்து அவர் பங்கேற்கிறாரு. ஸோ அந்த விழாவில் வந்து அதை எப்படி வந்து ப்ரெசென்ட் பண்ண போகிறாரு, அம்பேத்கரை பற்றி என்ன சொல்ல போகிறாருங்கிறத ஆவலாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். மாநாட்டிலே வந்து அவரான அவருக்கான ஒரு உரித்தான ஒரு பாணியில் வந்து அம்பேத்கரை பற்றி சொல்லியிருப்பார். அவர் பேரை கேட்டாலே சும்மா நடு நடுங்கி போவாங்க. யாரெல்லாம் வந்து தீவிரவாதத்தை வந்து கொண்டு ஏற்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து இவர் பேரை சொன்னாலே போதும் ஒரு நடுக்கம் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அதுவே வந்து பயங்கர எஃபெக்டிவாக இருந்துச்சு. ஸோ இப்போ இதில் பேச போகிறாரு அப்படின்னா அதை விட தெரிக்குங்கிறதுல எந்த வித சந்தேகமே இல்லை. ஸோ கண்டிப்பாக வந்து இது ஒரு புக்கோட ரீச்சை வந்து நல்லாவே கூட்டும். தளபதி விஜய் அவர்கள் வர்றதுனால அந்த தளபதி விஜய் வந்து நூலை வந்து கொடுக்க போகிறாரு. ஸோ வெளியிட போகிறாரு. ஸோ அந்த நூலை வந்து பெற்றுக்கொள்வது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா நீதிபதியாக வந்து இருக்கிறாரு. அவர் தான் வந்து வந்து பெற்றுக்கொள்ள போகிறாரு. ஸோ தளபதியோட வருகை இருக்குது. ஸோ அவரோட உரையும் இருக்குது. ஸோ என்ன பேச போகிறாருங்கிறது முக்கியமான வெயிட்டிங்கில் இருக்குது. ஸோ நூல் வெளியீட்டு விழா வந்து அதுவும் தலைமை வந்து நல்ல ஒரு தலைவரோட பற்றி பேச போகிறாரு. ஸோ அதுவும் வந்து புத்தகம் வந்து பேரே வந்து டைட்டிலே வந்து ரெப்ரசன்ட் பண்ணுது எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிறது. ஸோ அதுக்காக தளபதியோட ஸ்பீச்சிங் கேட்கறதுக்காக வெயிட்டிங். ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.